நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பு எடுத்தார். நிலக்கோட்டை தொகுதியில் இருந்து அங்கே இருக்கக்கூடிய மற்ற அத்தனை தொகுதியிலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் இறங்கி அந்த மக்களிடையே பேசி அந்த ஊரில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பெல்லாம் சிக்கி கொண்டு இருக்குது அப்படின்ட்டு அத்தனை சிக்கல்களுக்கும் தீர்வு தரும் விதமாக அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பாக நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல ஒட்டன்சத்திரத்துக்கிட்ட வந்து தாயே பூமி தாயே அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பேரெழுச்சியாக ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலே அந்த இடத்துல நிகழ்ந்துக்கிட்டு இருந்தது. அப்போது அண்ணன் சீமான் மட்டும் இல்லாமல் அங்கே மேடை ஏறுவதற்கு எக்கச்சக்க பேரை அண்ணன் சீமான் அவர்கள் தயார்படுத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட பதிமூணு வருடங்களுக்கு மேலாகவும் நாம் தமிழர் கட்சியில் கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு ஒரு சில நபர்கள்லாம் முதல் முறையாக மேடை ஏறி பேசியிருந்தாங்க. அவர்கள் பேசும்போது அவர்களது முதல் மேடை அப்படிங்கிறதுக்கான ஒரு முகாந்தரமும் அந்த இடத்துல தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு வீரியமாக அவங்க பேசியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துட்டு தொடர்ச்சியாக மக்களுக்கான பணிகளை செய்துக்கிட்டு இருக்க அண்ணன் சீமான் அவர்கள் ஓய்வே இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பங்கேற்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வது ஒரு வழக்கமாக இருக்குது. அந்த வகையில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காணொலியில் தொடர்ச்சியாக சிறுவர்கள் முதற்கொண்டு அண்ணன் சீமானவர்களோட புகைப்படம் எடுத்துக்கொண்டு வரார்கள். சினிமா நட்சத்திரங்களுக்கு இணையாக சீமானிடம் புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களுடன் புகைப்படம் எடுக்க வருபவர்கள், அவரிடம் பேச நினைப்பவர்கள் எல்லாருமே அவருக்கு வந்து ஒரு பரிசாக கொடுக்கும்போது நிறைய பேர் என்னென்னவோ விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் வர எல்லாருமே வந்து புத்தகங்கள் கொடுப்பது, மரம் கொடுப்பது அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் அவங்க தொடர்ச்சியாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்திலுமே நம்மளுடைய கொள்கை சார்ந்த விஷயங்கள் தெளிவாக இருக்கணுங்கிறதுல சிறப்பாக ஒரு விஷயத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சி.